அடுத்த ஜனாதிபதி யாராக வருவார் என்று தமிழகத்தின் பிரபல ஜோதிடர் பாலாஜி காசன் அவர்கள் ஒரு காணொலி ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார். குறித்த காணொலி தற்பொழுது வைரலாகி வருகின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். தமிழகத்தில் மிகவும் பிரபலமான ஜோதிடர் பாலாஜி காசன் அவர்கள் இந்திய அளவிலே அவர் பிரபலமாக பேசப்பட்டவர். விளையாட்டு போட்டியாக இருக்கட்டும் அல்லது தேர்தல் நிலவரங்களாக இருக்கட்டும், தமிழகம் இந்தியா தாண்டி உலகத்தில் நடக்கின்ற பல நிகழ்வுகளை அவர் பெரும்பாலும் கணித்திருக்கின்றார். அதிலே பாதி நடந்திருக்கின்றது, பாதி நடக்காமல் போயிருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையைத்தான் இலங்கை தேர்தல் தொடர்பாக அவர் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அதிலே அவர் கூறியிருக்கின்றார், இதற்காக நான் சரியாக தயாராகவில்லை, முழுமையாக தயாராகாமல் தான் இந்த கருத்து கணிப்பை வெளியிடுகின்றேன். அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசநாயக்க ஆகிய இருவருக்கும் கடும் போட்டி நிலவும். அதிலே ஒரு சதவீதம் அல்லது இரண்டு சதவீதத்தில் சஜித் பிரேமதாச அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. மறுபடியும் சொல்லுகின்றேன், நான் இதற்காக தயாராகவில்லை, இதற்காக பல நாட்கள் உழைக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது எனக்கு இருக்கின்ற சில பிரச்சனைகளால் என்னால் அதற்காக உழைக்க முடியவில்லை. இப்படியான சூழ்நிலையைத்தான் இது தொடர்பான தகவலை நான் வெளியிடுகின்றேன். அந்த வகையில் சஜித் பிரேமதாசவிற்கு கொஞ்சம் அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் குறித்த ஜோதிடர் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலி தற்பொழுது சமூக வலைதளங்களிலே வைரலாக பரவி வருகின்றது. இது தவிர இந்தியாவில் இருக்கின்ற பல பிரபல ஜோதிடர்கள் தங்களது கணிப்புகளை வெளியிட்டிருந்தார்கள். அதே போல அமெரிக்காவில் இருந்த ஒரு ஜோதிடர் தனது கணிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அதிலே கூடுதலாக அனுரகுமார திசநாயக்கவிற்கு ஆதரவாகத்தான் அவர்களது கணிப்பெல்லாம் இருந்தது. அதாவது அவர்தான் வருவார், இளம் தலைவர் ஒருவர் வருவார் என்கின்ற அடிப்படையிலே அனுரகுமார திசநாயக்காவை குறிப்பிட்டிருந்தார்கள். இப்படியான சூழ்நிலையில் தான் தற்பொழுது பாலாஜி காசன் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக வருவார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இலங்கையில் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் தான் ஜனாதிபதியாக வருவார் என்று கூறி யாழ்ப்பாணத்தில் கேக்கெல்லாம் வாங்கி கொண்டாட்டங்களுக்கு தயாராகிவிட்டனர். அதேபோல தென்னிலங்கையிலும் அனுரகுமார திசநாயக்காவின் ஆதரவாளர்கள் அனுரதான் ஜனாதிபதியாக வருவார் என்று கூறி அங்கே கொண்டாட்டங்களுக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தான் பாலாஜி காசன் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வருவார் என்று கூறியிருக்கின்றார். எனவே தற்பொழுது மக்கள் வாக்களித்து விட்டனர். அந்த வாக்குகள் எல்லாம் எண்ணப்படுகிறது. எண்ணி முடிந்ததன் பின்னர் இன்னும் சில மணி நேரங்களில் யார் ஜனாதிபதி என்று தெரிந்துவிடும். பொறுத்திருந்து பார்ப்போம் சஜித்தா அனுரவா ஜனாதிபதி என்று. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்த்.